தமிழ் நியூஸ் டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வடலூர் ஜோதி தரிசனம் எப்பொழுது, நேரம், நாள் பற்றிய தகவலை நம்ம இப்ப பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தைப்பூச தினத்தன்று வள்ளலார் இங்கு ஜோதி தரிசனத்தை துவக்கி வைத்தார். அன்றிலிருந்து தற்போது வரை இவ்விழா இங்கு கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. தைப்பூச தினத்தன்று மட்டும் ஞான சபையில் ஏழு திரைகள் விலகிய நிலையில் ஜோதி தரிசனத்தை நாம் காண முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வடலூர் ஜோதி தரிசனம் வரும் இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வருகின்றது. கிழமை வியாழக்கிழமை. அன்றைய தினம் காலை ஆறு மணி, பத்து மணி, பிற்பகல் ஒரு மணி, இரவு ஏழு மணி மற்றும் இரவு பத்து மணி. மறுநாள் அதாவது வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஐந்து முப்பது மணி என ஆறு வேளைகளில் வடலூர் தைப்பூச ஜோதி தரிசனத்தை கண்டு தரிசிக்கலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படும். நன்றி, வணக்கம்.